தமிழகத்தில் ஏற்பட்ட மழை சேதத்தை தேசிய பேரிடராக அறிவிக்க சட்டத்தில் இடமில்லை என்று பாரதிய ஜனதா மாநில தலைவர் தமிழிசை சௌந்தரராஜன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட திருவேற்காட்டில் உள்ள பொன்னியம்மன் நகரில் தமிழிசை சௌந்தரராஜன் நிவாரணப் பொருட்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூவம் ஆற்றை தூர்வார திமுக, அதிமுக அரசுகள் நிதி ஒதுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
உள்ள கோசி ஆறு வெள்ளம் வந்து அது பீகாரை தாக்கிய போது தேசிய பேரிடர் என்று அறிவித்தார்கள். அதிலிருந்து ஒரு பைசா கூட கொடுக்க முடியவில்லை. அதனால் தேசிய பேரிடர் என்ற வார்த்தையோ அதை அறிவிப்பதற்கோ சட்டத்தில் இடமில்லை. ஆனால் தீவிரமான பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் மாநிலம் என்று அறிவித்து அதன் மூலம் மத்திய அரசின் சலுகைகளை அளிப்பதற்கான நடவடிக்கைகளை மோடி அவர்களின் அரசு எடுத்திருக்கு.